சிந்தாகுல இல்லோடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப் பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே கந்தா முருகா கருணாகரனே. இந்த பாடலின் பொருள், ஓ கந்த பெருமானே, முருகா கருணையின் உறைவிடமே, மந்தாகினி நதியில் வரத்தினால் உதித்தவரே, மனதிற்கு துயரத்தை தருகின்ற அடர்ந்து படர்ந்திருக்கும் விந்தியமலை காடுகளைப் போன்றிருக்கும் எனது மனதில் புகுந்தவர் அதிலிருந்து வெளிவர முடியாது தவிப்பர். குடும்பம் மற்றும் செல்வம் ஆகிய இவற்றிலிருந்து நான் எப்போது விடுதலை பெறுவேன்? இவற்றிலிருந்து என்னை விடுவித்து அருள்வாயாக. இந்த பாட்டில் என்ன சொல்றாங்க தெரியுங்களா? இப்போ வந்து முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருணையானவங்க, ரொம்ப பியூட்டிஃபுல் காட் அப்படின்னு சொல்லுவாங்க. முருகன் கிட்ட நீங்கள் எது போய் கேட்டிங்கனாலும் சரி செஞ்சிடுறேன் அப்படின்ற ஒரு வார்த்தை தான். முருகன் சோதிப்பார் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. சோதனை ஏன் வருதுன்னா நம்மளுடைய கர்மா தான். அந்த முருகன் வந்து என்ன பண்ணுவாருன்னா, இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு இடி மாதிரி வரக்கூடிய சோதனையை ஒரு சின்ன சின்ன கல் மாதிரி மாற்றி அந்த விதியையும் கர்மாவையும் கரைக்கக்கூடிய தெய்வம் முருகன், சரிங்களா? அந்த மாதிரி இருக்க முருகன் கிட்ட என்ன வேண்டார் அருணகிரிநாதர் அப்படின்னா, அருணகிரிநாதருக்காக அவர் வேண்டல, நமக்காக அவர் வேண்டார். இப்போ வந்து நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்கும், நல்ல பியூட்டிஃபுல்லாக ஃபேமிலி இருக்கும், ஒரு நல்ல ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ இருப்பாங்க, அடுத்து வந்து ஒரு அழகான குழந்தைங்க இருப்பாங்க, நம்மளை சுற்றி இருக்கவங்களாம் நல்லா இருப்பாங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா மனசு என்ன பண்ணும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, மற்றவங்க கிட்ட இருக்கிறது ஏன் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும், அப்படியே ஒரு ஜெயிலுக்குள்ளேயே இருக்கும். அதுக்கு தான் வந்து அருணகிரிநாதர் நமக்காக பாடுறார், எனக்கு அதுலேருந்து விடுதலை தாப்பா, தயவு செய்து எனக்கு விடுதலை தாப்பா அப்படின்னு சொல்லி வேண்டார். அப்பதான் வந்து ஒரு நிம்மதியும் அமைதியும் இல்லாத வாழ்க்கையில வந்து இதெல்லாம் இருந்து பிரயோஜனப்படாது. அதுதான் இங்கே அருணகிரிநாதர் சொல்ல வர்றார். மிக்க நன்றி.